அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் உடைய எல்லாமும் ஆகிய அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய திருவடி வணங்கி, அருட்பெரும் ஜோதியின் மூத்த பிள்ளையாம் எங்கள் திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானாருடைய திருவடிகளையும் வணங்கி, சன்மார்க்கத்தை உறுதிபட கடைபிடித்து சன்மார்க்கம் வளர பாடுபடும் ஆன்மநேய உறவுகளின் திருவடிகளையும் வணங்கி மகிழ்கின்றேன். சிதம்பரம் ராமலிங்கம் என்னும் உத்தம புருஷன் சாகா தலைவன், 19ஆம் நூற்றாண்டின் ஆன்மீக புரட்சியாளனாய் இந்த உலகம் கண்டெடுத்த பொக்கிஷமாவார். அனைவரும் அறிந்ததே. காவி அகற்றி கருணையை ஆடையாக உடுத்தி கடவுள் என்ற விடையறியா வினாவிற்கு விடையாகவும் அதன் முழு விளக்கமான பொருளாகவும் வாழ்ந்த புண்ணியவான் திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானே ஆவார். இவர் பெரும் சித்தாடல் புரிகின்றதில் வல்லவராவார். அது அனைவரும் அறிந்தது. ஆனால் இவர் கொள்கைகளை நம் நாட்டார்கள் பெரிதும் ஏற்று பெருமானாரின் உண்மை கொள்கைகளை பின்பற்ற மறுத்தனர். சாதி, சமய, மத சடங்குகள் தலைவிரித்தாடிய அக்காலத்தில் 19ஆம் நூற்றாண்டில் கடவுளே மனிதனாக பிறந்த உத்தம புருஷராவார். இவர் கொள்கைகளை நம்மவர் ஏற்க மறுத்தால் வடநாட்டார்கள் என்று கூறுகின்ற அமெரிக்கா மற்றும் ரஷ்ய நாட்டார்கள் சமரச சன்மார்க்க கொள்கைகளை மதித்து தன் தலையில் வைத்து கொண்டாடி முழுமையாக ஏற்று அதன்படி வாழ்ந்து மீண்டும் இந்தியாவில் வாழும் நம்மவர்களுக்கு நம்மிடமே எடுத்துரைப்பார்கள் என்று பெருமானார் கூறினார். அதன்படி யார் அந்த நபர்கள், எப்படி பெருமான் சொன்ன சொல் அரங்கேறியது என்றுதான் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். தியாசபிக்கல் சொசைட்டி, இதன் தமிழில் இருக்கக்கூடிய பொருள் பிரம்மஞான சபை என்பதாகும். இந்த தியாசபிக்கல் சொசைட்டி என்பது 17/11/1875 ஆண்டு ஹெலனா பெட்ரோவனா பிளவட்ஸ்கி என்பவராலும் கர்னல் ஹென்றி ஸ்டீல் ஆல்காட் என்பவராலும் அமெரிக்காவின் நியூயார்க் நகரத்தில் ஏற்படுத்தப்பட்டது. பிளவட்ஸ்கி என்பவர் ரஷ்ய நாட்டை சேர்ந்த மனோதத்துவ ஆற்றல் வாய்ந்தவர். இவர் திபெத்திய நாட்டு சித்தர் ஒருவரால் ஈர்க்கப்பட்டு சில காலம் அவருடன் தங்கி பல ரகசியங்களை உணர்ந்தவர். கர்னல் ஹென்றி ஸ்டீல் ஆல்காட் என்பவர் ஒரு புகழ்பெற்ற இராணுவ உத்தியோகஸ்தர். இவரும் ஆன்மீக ஆராய்ச்சியில் விருப்பமுடையவராக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். தியாசபிக்கல் சொசைட்டியின் நிறுவனரான பிளவட்ஸ்கி அம்மையார் சில வாக்குமூலங்களை நாம் அனைவரும் திகைக்கும்படி கூறுகின்றார். இந்த இடம்தான் பெருமானார் சொன்ன வடநாட்டார்கள் தன் புகழை பாடுவார்கள் என்ற புரிதல் நாம் ஏற்படுத்திக்கக்கூடிய இடமாகும். 1873ஆம் ஆண்டு மார்ச் மாதம் பாரிஸ் நகருக்கு செல்லுமாறு உத்தரவு வந்ததாக கூறுகின்றார் பிளவட்ஸ்கி அம்மையார். அந்த உத்தரவு என்பது அவர்களுடைய தவத்தில், அவர்களுடைய மௌனத்தில், அவர்களுடைய வழிகாட்டுதலாக ஏற்பட்ட ஒரு சுக அனுபவமாகும். இந்த காலம்தான் மகான் ராமலிங்க சுவாமியும் கடும் தவத்தில் இருந்து நான் இனி உலகம் முழுவதும் வியாபித்திருப்போம் என்றும் அமெரிக்கா மற்றும் ரஷ்ய நாட்டு மக்களுக்கு உபதேசம் செய்ய போகின்றோம், இனி வடநாட்டு மக்களை சேர்ந்த ரஷ்யா, அமெரிக்கா போன்ற இன மக்கள் தம் உபதேசத்தை ஏற்று அதன்படி வாழ்ந்து அதில் உள்ள ரகசியங்களை இந்தியர்களுக்கு உபதேசம் செய்வார்கள் என்று ஞானத்தில் உணர்ந்து தன் சீடர்களிடம் சொல்லிக் கொண்டிருந்த காலம். அக்காலம்தான் பிளவட்ஸ்கி அம்மையாரும் அவருடைய ஞானத்தில் ஒரு அற்புத சக்தி தன்னை வழிநடத்துவதாக உணர்ந்து தன் குறிப்புகளை அறிந்து அவர்கள் சொல்லும்படி நடந்து கொண்டிருந்தார். 1873 மார்ச் முதல் பாரிஸில் இருந்த பிளவட்ஸ்கி அம்மையாருக்கு 1873 ஜூன் மாதம் அமெரிக்கா செல்லுமாறு ஒரு கட்டளை வந்தது. பின்பு அமெரிக்கா செல்கின்றார். பிளவட்ஸ்கியும் ஆல்காட்டும் 6/7/1873 அமெரிக்காவை அடைந்தார்கள். இங்குதான் நாம் மிக பெரும் சாகா தலைவன் ராமலிங்க சுவாமியின் உண்மைத்துவம் பெரும் தவம் வெளிப்படும் காலம். 6/7/1873 இந்த காலம்தான் தீவிரமாக பின் நிகழவிருப்பதை ராமலிங்க சாமி அறிவித்துக் கொண்டிருந்தார். வள்ளல் பெருமானார் தான் ஒளியுடம்பாக்கி இறைவனோடு ஒன்றர கலக்கப் போவதை உணர்ந்து தம் சீடர்களை, தன்மேல் பேரன்பு கொண்ட சீடர்களை ஆற்றாமையால் மனம் வாடாமல், பெருமானார் ஒளி உடம்பு அடைய போகின்றார், தன்னிடம் இருக்கக்கூடிய சீடர்கள் மனம் வருந்தி விடாமல் தன்னுடைய பிரணவ தேகத்தை தான் அடைந்ததற்கு பிறகு தன் அருகாமையிலிருந்து தன்னுடைய வார்த்தைகளை ஏற்று நடந்த ஒரு சில சீடர்கள் மனம் வருந்தி விடாமல் இருப்பதற்காக அவர்களை தேற்றும் பணியில் பெருமானார் ஈடுபட்டு கொண்டிருந்தார். பெருமானார் மிகவும் பெரிதும் வலியுறுத்துவது மனிதநேய ஒருமைப்பாட்டையும் சகோதரத்துவத்தையும் போதித்துக் கொண்டே இருப்பாராம். அவருடைய நோக்கமே எவ்வுயிர்களுக்கும் துன்பம் இழைக்காமல் அவர்கள் மீது பெரும் அன்பை செலுத்துவது மட்டுமே கட்டாயம் என்று அடிக்கடி சொல்லிக் கொண்டிருந்திருக்கிறார். 1873 ஆண்டு செப்டம்பர் முதல் டிசம்பர் வரை பெருமானார் சித்தியானது 30/1/1874. அந்த ஜனவரி மாத இறுதியில் தான் பெருமானார் சித்தி ஆகிறாங்க. இப்ப இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா 1873 ஆண்டு செப்டம்பர் முதல் டிசம்பர் வரை அந்த கடைசி 3 மாதங்கள் பெருமானார் யாரிடமும் பேசுவதையும் உபதேசிப்பதையும் அறவே விடுத்து இடையரா மௌனத்தில் ஆழ்ந்திருந்தார். உணவு உறக்கமின்றி பேரானந்த நிலையில் பெருமானார் உலகம் முழுவதும் சுற்றி வந்த காலம். தன் தவப்பலனால் தன் தேகத்தை பிரணவ தேகமாக மாற்றி உலகம் முழுதும் சுத்தி வருகிறார். ஆன்மநேய ஒருமைப்பாட்டை வளர்க்க வெளிப்படுகிறார். அப்பொழுதுதான் ஒவ்வொரு ஆன்மாக்களுக்குள்ளையும் தன்னை செலுத்தி அவர்களுக்குள்ளும் தன் சன்மார்க்க கொள்கைகள் பரப்புவதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய காலத்தில்தான் பிளவட்ஸ்கி அம்மையார் தன் சிந்தையில் யாரோ ஒருவர் தன்னை தூண்டுதல் செய்கிறார், எனக்கு கட்டளையிடுகிறார் என்று அவர் சொல்லி வந்த காலம். 1873ஆம் ஆண்டு பிளவட்ஸ்கி அம்மையாருக்கு சில உந்துதல்கள் ஏற்படுகிறது. இங்கு பார்த்தோமானால் ராமலிங்க சுவாமி கடும் தவத்தில் அந்த 3 மாத காலங்கள் இருந்து கொண்டிருக்கிறார். யாரிடமும் பேசவில்லை, வெளிப்படவில்லை. அப்ப இந்த 3 மாத காலம்தான் பிளவட்ஸ்கி அம்மையாருக்கு கடும் கோட்பாடுகளும் கட்டளைகளும் வந்து கொண்டிருக்கிறது என்று பிளவட்ஸ்கி அம்மையாரே உணர்ந்து தன் குறிப்புகளில் சொல்லியிருக்கிறார். பின்பு 1874ஆம் ஆண்டு ஜனவரி மாத இறுதி நாட்களில் தம் சீடர்களுடன் பேசத் தொடங்கி மீண்டும் ஒரு 15 தினங்கள் பெருமானார் ஜனவரி மாதம் 30ஆம் தேதி பெருமானார் சித்தி வளாகத்தில் பிரணவ தேகத்தை அடைகின்றார். அதற்கு முன் 10-15 தினங்கள் பேசத் தொடங்கி மீண்டும் தன் கீழ் இருக்கக்கூடிய சீடர்களை அவர்களுடைய ஆற்றாமையிலிருந்து அவரை காத்து கொண்டிருக்கிறார் பெருமான். தான் சுத்த பிரணவ தேகத்தை அடைய போகின்றோம் என்ற உணர்ந்த பெருமானார் தன் உடன் இருந்த சீடர்களை திடப்படுத்தி அவர்களை ஒரு நல்வழிப்படுத்தக்கூடிய நிகழ்ச்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். தான் சொல்லியவாறு வடநாட்டார்கள் தன்னுடைய பெருமையை பேசுவார்கள் என்று சொல்லியவாறு பிளவட்ஸ்கி அம்மையாரும் ஆல்காட் என்பவரும் ஒன்றிணைந்து இவர்கள்தாம் பெருமானாருடைய வழி தூண்டுதல்களாக, பெருமானாரை இவர்கள் பார்த்திருக்க மாட்டார்கள், இருந்தாலும் அவர்களுடைய ஞானத்தில் பெருமானார் வெளிப்பட்டு உலகளாவிய சமரசத்தை ஏற்படுத்தும் பணியில் ஈடுபட்டிருக்கிறார் என்பது நன்றாக தெரிகிறது. பெருமானார் சித்தியாகும் முன்னமே இந்த வேலைகளை அவர் தொடங்க ஆரம்பித்து விட்டார். பிளவட்ஸ்கி அம்மையார், ஆல்காட் இருவரும் 17/11/1875ஆம் ஆண்டு அமெரிக்காவில் நியூயார்க்கில் தியாசபிக்கல் சொசைட்டி ஆரம்பிக்கிறார்கள். 73இல் அவர்களுக்கு கட்டளை வந்து இது சம்பந்தமாக அவர்கள் முற்பட்டாலும் தியாசபிக்கல் சொசைட்டி என்பது பிரம்மஞான சபை 17/11/1875ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்படுகிறது நியூயார்க்கில். இருவரும் 1878இல் இந்தியா வருகிறார்கள். தலைமை அலுவலகமாக பம்பாயில் 1879 பிப்ரவரி மாதம் மாற்றியமைக்கிறார்கள். பம்பாயிலிருந்து 1879 பிப்ரவரி மாதம் பம்பாயில் இருந்த தியாசபிக்கல் சொசைட்டி சென்னை அடையாற்றுக்கு மாற்றப்படுகிறது. 1882 டிசம்பர் மாதம் மாற்றப்படுகிறது. 262 ஏக்கர் பரப்புள்ள நிலத்தில் தலைமை அலுவலகம் தியாசபிக்கல் சொசைட்டியின் உலக தலைமை அலுவலகமாகும். இன்டர்நேஷனல் சொசைட்டி என்பதாகும். 262 ஏக்கரில் 1882 டிசம்பர் மாதம் சென்னைக்கு வருகிறார்கள். இப்பொழுது பெருமானார் சொன்ன சமரசம் என்பது ரஷ்ய நாட்டார்களும் அமெரிக்க நாட்டார்களும் என்னுடைய புகழையும் கொள்கைகளையும் பெரிதும் மதித்து வழிநடத்தி அந்த கொள்கைகளை பரப்புவார்கள், சமரச வேத சன்மார்க்கங்களை வெளியிடுவார்கள், என்னுடைய கொள்கைகளை உலகம் முழுதும் எடுத்து சொல்வார்கள், நம்மவர்களுக்கும் எடுத்து சொல்வார்கள் என்று பெருமானார் சொன்ன அந்த சத்திய வார்த்தை அரங்கேறியது. பிரம்மஞான சபையின் மாத இதழாக தி தியாசபிஸ்ட் அப்படி என்ற இதழை வடிவமைக்கிறார்கள். பிரம்மஞானத்தில் மறைபொருள் குறிப்புகள் அடங்கிய நூலின் பெயர் ஹிம்ஸ் ஆஃப் எசோட்டரிக் தியாசபி என்ற நூலாகும். இந்த இரண்டும் அதற்குண்டான சான்றுகளாகும். பின்புதான் 30/1/1874 ஆண்டு ஸ்ரீமுக வருடம் தை மாதம் 19ஆம் நாள் வெள்ளிக்கிழமை இரவு 12 மணிக்கு திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் திருக்காப்பிட்டுக் கொண்டு தன் சீடர்களுக்கு திருவாய் மலர்ந்தருளியது. இதுவரை உங்களுக்கு நேரில் சொல்லி வந்தோம். பெருமானார் சொல்கின்றார், இதுவரை நேரில் சொல்லி வந்தோம், கேட்டு எழுந்திரத்தில் திகழ்வார் ஒருவரேனும் தேரிலர். பெருமானார் பெரும் ஏக்கத்துடன் சொல்கின்றார். தன்னிடம் எத்தனையோ கருத்துகளும் கடவுளை காட்டக்கூடிய உண்மையான வழியும் இருந்த போதிலும் அந்த காலத்தில் 19ஆம் நூற்றாண்டில் சாதி சமய சடங்குகள் அதிகம் வேரூன்றி கிடந்த அந்த காலத்தில் பெருமானாருடைய உண்மை கொள்கைகளை ஏற்று மதிப்பார் இல்லை என்று மிகவும் வருத்தப்பட்டிருக்கிறார். கல்பட்டு ஐயாவினுடைய மடியிலும் அதை அரங்கேற்றிருக்கிறார். ஆனால் அச்சில் வார்ப்போம், பெருமானார் தாயம்பு மிக்கவர், அவர் சொல்வதை நீங்கள் கேட்கவில்லை என்றாலும் உங்களை நான் சமரச சுத்த சன்மார்க்கத்துக்கு அழைத்து வராமல் விடமாட்டேன் என்ற மிக பெரும் கொள்கையுடன் இரக்கத்தின் உச்சத்தில் இருந்தவர். அதனால் சொல்கிறார், அச்சில் வார்ப்போம், ஆகாவிட்டால் மிடாவில் வார்ப்போம். நாம் 10-15 தினங்கள் உள்ளே இருக்க போகின்றோம், பார்த்து அவநம்பிக்கை அடையாது. ஒரு கால் பார்க்க நேர்ந்து பார்த்தால் யாருக்கும் தோன்றாது. பெருமானார் அப்பவே ஆழ உணர்ந்திருக்கிறார். மிக பெரும் தவசாலி இல்லையா? அரசாங்கத்தார்கள் வருவார்கள், பூட்டை உடைக்க சொல்வார்கள், உள்ளே திறந்து காண்பிக்க சொல்வார்கள் என்பதெல்லாம் அவர் உணர்ந்துதான் இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார். ஒரு கால் பார்க்க நேர்ந்து பார்த்தால் யாருக்கும் தோன்றாது, வெறும் வீடாகத்தான் இருக்கும்படி ஆண்டவர் செய்வி. ஏனென்றால் அவர் இந்த உடம்பை ஒளி திரேகமாக மாற்றி அமைத்துக் கொண்டார்.
இந்த உடம்பை பிரித்து வேதியியல் கொள்கைகளை கற்றுக்கொண்டவர் பெருமானார். இந்த உடம்பை ஒவ்வொரு அணுவையும் பிரித்து அந்த அணுவை ஒளியாக்கி கொண்டவர். மிக பெரும் தங்கமாக பொன்னாக தன் உடம்பை மாற்றி, நம் வழக்கு மொழியில் சொல்வோம் இல்லையா, பத்திரமாத்து தங்கம், அதுபோல் தன் உடம்பை ஒளி உடம்பாக பொன்னுடம்பாக மாற்றி கொண்டார் பெருமான். அதனால்தான் அழுத்தமாக சொல்கிறார், வெறும் வீடாகத்தான் இருக்கும்படி ஆண்டவர் செய்விப்பார். பல வேதியியல் மாற்றங்களால் தன் உடம்பை பிரிக்க கற்றுக்கொண்ட பெருமானார் பொன் உடம்பாக மாற்றிக்கொண்டார். என்னை காட்டி கொடுக்க மாட்டார். தன் திரேகம் இருந்தால்தானே வெளிப்படும், அதனால்தான் தன்னை காட்டி கொடுக்க மாட்டார் அப்படி என்று சொல்கிறார். இனி 2.5 கடிகை நேரம் உங்கள் கண்ணுக்கு தோன்ற மாட்டோம், இவ்வுலகத்திலும் மற்றெங்கும் இருப்போம் அப்படி என்று சொல்கிறார். 2.5 கடிகை நேரம் என்பது இன்று வரை யாருக்கும் புலப்படாத ஒன்றாக இருக்கு. 2.5 நாழிகை என்பது ஜோதிட கணக்குகளில் பார்க்கும் பொழுது 1 மணி நேரம்தான். ஆனால் பெருமான் சொன்ன 2.5 நாழிகை கடிகை என்பது இன்று வரை விடை புரியாத ஒன்றாகத்தான். ஏனென்றால் சித்தர்களுக்கு ஓராண்டு என்பது மனிதர்களுக்கு 12 ஆண்டுகள். இந்த 2.5 கடிகை நேரம் என்பது என்ன கணக்கில் பெருமானார் சொல்லியிருக்கிறார் என்று இதுவரை விடை தெரியாத ஒன்றாகத்தான் இருக்கிறது. உங்களுடைய ஊனக்கண்களுக்கு தோன்ற மாட்டோம் என்று சொல்கிறார். 2.5 கடிகை நேரம் உங்களுடைய ஊனக்கண்களுக்கு நாங்கள் தோன்ற மாட்டோம் என்று பெருமானார் சொல்கிறார், உறுதிபட சொல்கிறார். இவ்வுலகத்திலும் மற்றெங்கும் இருப்போம், ஆனால் கண்களுக்கு அகப்பட மாட்டோமே தவிர மற்ற எங்கு பார்த்தாலும் சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் வளர்வதற்கும் யாரெல்லாம் கூக்குரல் இடுகிறார்களோ, பெருமானாருடைய நாமத்தை சொல்லி யாரெல்லாம் கூக்குரல் இடுகிறார்களோ அவர்களுடைய கஷ்டத்தையும் துன்பத்தையும் தீர்க்க விரைந்து செல்வதாக பெருமானார் சொல்கின்றார். இதில் ஒரு மிக பெரும் பாக்கியமான மொழி பெருமானார் சொல்லியிருக்கிறார். பெருமானாருடைய பெயரை தான் சொல்லி அழைக்க வேண்டும் என்று இல்லை. எந்த மதத்தை சேர்ந்தவர்களாலும் எந்த மொழி எந்த உணர்வுகளுக்கு ஆட்பட்டவர்களாலும் இருந்தாலும் சரி, அவர்கள் சத்தியத்தையும் தர்மத்தையும் தயவையும் கடைபிடித்தால் அவர்கள் என்ன பெயர் கொண்டு எந்த கடவுளுடைய பெயர் கொண்டு அழைத்தாலும் பெருமான் அவ்விடத்தில் தோன்றி அவர்களுடைய கஷ்டங்களை நிவர்த்தி செய்திருக்கிறார். அதுதான் தாயன்பு என்பது. எந்த கடவுளை நோக்கி சத்தியமானவர்கள், ஒழுக்கத்தை கடைபிடித்தவர்கள், தர்மத்தை கடைபிடித்தவர்கள் கூக்குரலிட்டாலும் அவர்களுக்கு முன் தோன்றி அவர்களுடைய கஷ்டங்களை தீர்க்க பெருமான் முன் நின்றிருக்கிறார். அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வருவார், அப்போது இவ்வுருவுடன் சித்திகள் பல நிகழ்த்துவோம் என்று கூறுகிறார். என்ன சொல்கிறார் பாருங்க, இந்த உருவுடன் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வருவார், அப்போது இவ்வுருவுடன் சித்திகள் பல நிகழ்த்துவோம், திருவருட் செங்கோல் ஆட்சி செலுத்துவோம், அகவினத்தார்க்கு சாகாவரமும். அகவினத்தார் அப்படி என்பது ஆசாபாசங்களை பற்றி அறவே விடுத்து அகத்தில் பூஜை செய்யக்கூடிய, எந்நேரமும் இறைவனை நினைத்திருக்கக்கூடிய சன்மார்க்க சாதனையாளர்களுக்கு சாகாவரத்தை கொடுத்து விடுவார். ஏனையோருக்கு உலகியலில் இருந்து உலகியல் வாழ்வு நடத்தக்கூடிய உத்தமர்களுக்கு பரிபாக நிலையும் அவரவர்களுக்கு தக்கவாறு அவர்களுக்கு தேவையான இது விடயங்களையும் அளிப்போம் என்று கூறுகிறார். நாம் திருக்கதவை மூடியிருக்குங்கால் அதிகாரிகள் திறப்பிக்கும்படி செய்தால் ஆஞ்ஞாபிக்கின் ஆண்டவர் அருள் செய்வார். இப்போதும் இந்த உடம்பில் இருக்கின்றோம், இனி எல்லா உடம்பிலும் புகுந்து கொள்வோம். இவ்விடத்தில் எங்கெங்கு சென்றாலும் அங்கங்கும் இருப்போம் என்று கூறுகிறார். இப்பொழுது இந்த இடத்தில் இருக்கின்றோம், இனி எங்கும் சென்று வருவோம். உலகளாவிய இடங்களில் மனித நேயத்தையும் ஆன்மநேய ஒருமைப்பாட்டையும் சகோதரத்துவத்தையும் வளர்த்து வருவோம். எல்லா உயிர்களுக்குள்ளும் இரக்கத்தை ஏற்படுத்தி வைப்போம், கற்பிப்போம் என்று பெருமானார் கூறுகிறார். பிறகு சொல்கிறார் பாருங்கள், உத்தமமான வார்த்தை, திருத்தி விடுவோம், அஞ்ச வேண்டாம் என்று பெருமானார் கடைசி வரியில் சொல்கிறார். திருத்தி விடுவோம் என்று அவர் கூறுவது, ஆசிரியர்கள் கூட கோபப்பட்டு தன் மாணாக்கர்களை குச்சால் அடிப்பதுண்டு. தாய் கூட ஒரு சில நேரங்களில் குழந்தைகளை வெகுண்டு அடிப்பதுண்டு. ஆனால் பெருமானார் சொல்கின்றார், அந்த வார்த்தைக்கு இதுதான் அர்த்தமாக இருக்க வேண்டும். திருத்தி விடுவோம். திருத்தி விடுவோம் என்பது அவர் கோபப்பட்டோ உங்களை அடித்தோ துன்பப்படுத்தியோ ஒரு ஜீவரை திருத்துவது என்பது அர்த்தம் அல்ல. பெருமானாருடைய கூற்றுப்படி அவருக்கு தன்னுடைய அன்பு கருணையால் அவர்களெல்லாம் சன்மார்க்கி அல்லாத பிற நபர்களெல்லாம் தன் சன்மார்க்கத்துக்கு வரவித்து அவர்களுக்கு பல அற்புதங்களை நிகழ்த்தி காமித்து மற்ற சமய சடங்குகளில் இருக்கக்கூடிய இனத்தார்களையும் நம்மவர்களாக ஆக்கிக் கொள்வோம். அவர்களையும் உண்மை புரிதல் ஏற்படுத்தி அவர்களுக்கு அறிவு விளங்க செய்து அந்த அறிவின் விளக்கத்தால் அவர்கள் தன் சன்மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு வருவார்கள் என்பதை உறுதிபட கூறுகிறார். ஒரு காலகட்டத்தில் சன்மார்க்கம் வளரும், பன்மார்க்கம் எல்லாம் பசையற்று போனதுவே, சன்மார்க்கம் ஒன்றே தலைத்ததுவே, இனி என் மார்க்கமும் ஒன்றாமே என்று பெருமானார் கூறுகின்றார். அந்த வார்த்தைக்கு இணங்க எல்லா மார்க்கங்களிலும் கடவுளை காண்பிக்கிறேன் என்று பொய்மை உரைத்து அழைத்து சென்று அவர்களும் கடவுளை பார்த்தார் இல்லை, அவர்கள் பின் வந்தவர்களுக்கும் கடவுளை உறுதிபட காண்பித்தார் இல்லை. ஆனால் நம் வள்ளல் பெருமானார் கட்டாயம் கடவுள் பார்த்தார், கடவுள் ஆனார், கடவுளாகவே தற்பொழுது உலவிக் கொண்டிருக்கிறார். அந்த தகுதி பெருமானாருக்கு மட்டுமே உண்டு. சாகாவரமடைந்த சாகா தலைவன், சாகா தலைவன் கண்ட சன்மார்க்கம் ஒருபோதும் அழியாது. அதனால் நம்மவர்களே, புண்ணியவான்களே, சன்மார்க்கத்தை கடைபிடிப்பவர்களே, நீங்கள் எல்லாம் உறுதியாக இருங்கள். பெருமானார் வெளிப்படுவார். அவரவர் பரிபாகத்திற்கு தகுந்தமாறு அவர்களுடைய உணர்வு, அவர்களுடைய செயல்பாடு அவரவர்களுக்கு தக்கவாறு நீங்கள் எந்த முயற்சியில் இருக்கிறீர்களோ, எந்த அளவுக்கு முயற்சியில் இருக்கிறீர்களோ அந்த முயற்சிக்கு தக்கவாறு நீங்கள் பலனடைவது சத்தியமே. அதனால் உங்களுடைய முயற்சியை விட்டுவிடாமல் இன்னும் உங்களை பட்டை தீட்டிக் கொண்டு பெருமானார் நெருங்கி நம்மிடம் வரும்படி நாம் ஒழுக்கத்தையும் சத்தியத்தையும் தவத்தையும் கடைபிடிக்க வேண்டும் என்று நம்மவர்களுக்கு கூறி விடைபெறுகின்றேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவளையமெல்லாம் ஓங்குக.
நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து வாழ்க எல்லோரும் இசைந்து. சன்மார்க்கவாதிகளின் திருவடிகள் சரணம். பெருமானாருடைய திருவடிகள் சரணம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவனுடைய திருவடிகள் சரணம்.